Purananuru padal. கேண்மதி பாண. பாடியவர் வடமோதங்கிழார். திணை: கரந்தை பாடாண் திணையுமாம். துறை: கையறுநிலை செருவிடை வீழ்தல். கையறு நிலையுமாம் பாண்பாட்டுமாம் பாடாண் பாட்டுமாம். வளரத் தொடினும் வெளவு திரிந்து விளரி உறுதரும் தீந்தொடை நினையாத் தளரும் நெஞ்சம் தலை மனையோள் உளரும் கூந்தல் நோக்கி கள கள்ளி நீழற் கடவுள் வாழ்த்திப் பசிபடும் அருங்குலை கசிவு கைதொழாக் காணலென்கொல் என வின வினை வரூஉம் பாண. கேண்மதி யாணரது நிலையை. புரவு தொடுத்து உண்குவை ஆயினும் இரவிழந்து எவ்வம் கொள்வை ஆயினும் இரண்டும் கையுள போலும் கடிதன் மையவே. முன்னூர் பூசலின் தோன்றி தன்னூர் நெடுநிரை தைய மீளியாளர் விடுகணை நீத்தம் துடிபுனை யாக வென்றி தந்து கொன்றுகோள் விடுத்து வையகம் புலம்ப வளைய பாம்பின் வயிற்று உய்ந்த மதியின் மறவர் கையகத்து உய்ந்த கன்றுடைப் பல்லான் நிறையொடு வந்த உரையனாகி உரிகளை அரவமானத் தானே. அரிதுசெல் உலகில் சென்றனன் உடம்பே. கானற் சீற்றியாற்று அருங்கரை கால் உற்று கம்பமொடு துளங்கிய இலக்கம் போல அம்பொடு துளங்க ஆண்டொழிந் தன்றே. உயர் இசை விருப்பத் தோன்றிய பெயரே. மடஞ்சால் மன்னிய அணிமயிர் சூட்டி இடம்பிறர் கொள்ளாச் சிறுவழி படஞ்செய் பந்தர்க் கல்மிசை யதுவே. பாணர் பலருக்கு நிலக்கொடை தந்து பாதுகாத்த குறுநில மன்னன் ஒருவன் ஆனிரை மீட்டுத் தந்து விழுப்புண் பட்டு இறந்து நடுகல்லாகி நிற்கும் நிலைமையை ஒரு பாணன் மற்றொரு பாணனுக்குக் கூறுவதாக இந்தப் பாடல் அமைந்துள்ளது. பாணன் தன் யாழில் பண் வளர்க்கவேண்டும் என்று நரம்பைத் தொடுகிறான். அதுவோ விளரி என்னும் பாலைப்பண்ணாக மாறி உதிர்கிறது. தன் கட்டுப்பாட்டை மீறி இப்படி பண்ணிசை வருகிறதே என கவலை கொள்கிறான். நெஞ்சம் தளர்கிறது. தன் மனைவியை பார்க்கிறான். அதுவும் சரிந்து தொங்குகிறது. அந்த பாணன் பசி தின்னும் வயிற்றோடு அலைகிறான். வழியில் களர் நிலத்தில் கள்ளி புதரின் நிழலில் இருக்கும் கடவுளை கைதொழுது வணங்கிக் கேட்கிறான். என் பசி தீர்ப்பாரை காணமாட்டேனா? இப்படி கேட்டுக்கொண்டு அவன் வருகிறான். மற்றொரு பாணன் அவனிடம் கூறுகிறான்.
உன் அரசன் உனக்கு புரவு நிலம் தந்திருக்கிறானே, அதனை உழுது உண்ணலாமே. இப்படி உண்பதும் கையாந்தி பிச்சை கேட்டுக்கொண்டு துன்புறுவதும் உன் கையில்தான் உள்ளது. உனக்கு புரவு நிலம் தந்தவன் நடுகல் மிக அண்மையில் தான் உள்ளது. அவன் அன்று ஊருக்கு முன்புறம் ஆனிரைகளை மீட்டு கொண்டு வந்து நின்றான். அவன் ஒரு மீளி பாலை நிலத் தலைவன். அங்கு நடந்த போரில் பகைவர் அவன் மீது அம்புகளை தொடுத்தனர். இவனோ ஆனிரை மீட்ட களிப்பில் தன் துடியை முழக்கிக் கொண்டு நின்றான். போர் வெள்ளத்தில் இவன் கையிலிருந்த துடி இவனை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்கச் செய்தது. உலகமெல்லாம் புலம்பும்படி நிலாவை வளைத்து தன் கூர்மையான பற்களால் பிடித்திருந்த பாம்பை விடுவித்தவன் சிவபெருமான் போல ஆனிரைகளை கன்றுடன் அவன் மீட்டான். பாலில் ஊற்றும் பிறை போன்றவன் அவன். ஆனால் அப்போது அவன் மனிதன் பிடித்து தோலை உரித்த பாம்பு போல் ஆனான். அரிதாகக் கிட்டக்கூடிய மேலுலகம் சென்றான். கம்பத்தில் ஏற்றி வைத்த விளக்கு போல் விளங்கிய அவனது உடம்பு அம்புடன் காட்டிலுள்ள சிற்றாறு ஒன்றின் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின் நடுகல்லாக்கி அவன் பெயரையும் புகழையும் எழுதி வைத்துள்ளனர். அதற்கு துணிப்பந்தல் போட்டுள்ளனர். மயில் பீலி சாத்தியுள்ளனர். அங்கே யாரும் செல்வதில்லை. அவன் கல்லாக இருக்கிறான். பாணன் ஒருவன் பசியால் வாடுகிறான். புரவு நிலம் இருந்தும் உண்ண வழியின்றி கள்வனையும் வணங்குகிறான். மற்றொரு பாணன் நிலக்கொடை தந்த மன்னனின் நடுகல்லை சுட்டிக்காட்டி அவன் ஆனிரை மீட்டு விழுப்புண்பட்டு இறந்த கதையை கூறுகிறான். போரில் துடியுடன் களித்த அவன் சிவனைப் போல் ஆனிரை மீட்டான். ஆனால் பாம்பை உரித்தது போல் கதியிழந்து அம்புகளுடன் நடுகல்லானான். அவனது புகழ் பேசப்பட்டாலும் நடுகல்லை யாரும் நாடுவதில்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.